ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 83 68. ஏன் 4 நம்பர் கொடுக்குறேன்னா இன்றைக்கி இருக்க ஒரு ஆட்டம் நீங்கள் பாருங்கள். டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது 83 68 ரிசல்ட்டு 88 68. ஒரே ஒரு நம்பரில் 5 லட்ச ரூபா போயிடுச்சு. பாக்ஸ் சொன்ன 68 68 68. இங்கே பாக்ஸ் கொடுத்தேன் ரெண்டே நம்பர். இங்கே 68 இருக்குது, இங்கே 68. ஆல் போர்டு 8 6, பி போர்டு 6, பிசி 68. 468 வந்திருந்தா இங்கே பாக்ஸ்க்கு ஃபுல் வின்னிங், இங்கேயும் வின்னிங் வந்திருக்கும். பரவாயில்ல. Single board, B board, all board 6 8, box 68 68, BC 68. இந்த டைமண்ட்ஸ் கொடுத்தது 68 68 68. இங்கே 4 மட்டும் வந்துருச்சுன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். டைமண்ட்ஸ் மெம்பர் கவலைப்படாதீங்க, வின்னிங் கண்டிப்பாக வாங்கிடலாம். Mr. Thozha our channel 29 7 24 win win 780. Draw number A board 9 7, support 4, B board 8 5, B போர்டில் 5க்கு டார்கெட்டு. சி போர்டு 8 1 0 4. சி போர்டில் இந்த நம்பர் தவிர்த்து வேறு நம்பர் வராது. All board 0 8 4. AB BC AC. 88 58 54 50 51 85 45 05 15 90 95 94 70 75 74. இதில் ஃபுல் வின்னிங் இருக்குது. Full winning. ABC 780 81 84 88 50 51 4 8 980 81 84 8 950 51 54 58. Diamonds member post பாருங்கள். All the best, good luck.